ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை எட்டு வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சு ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா கண் நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதுல மூணு பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பாக இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா, அதை மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம அண்ணா திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனால் போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்க வந்து நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்க உங்கள் உற்றார் உறவினருக்கும் ப பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு பதினேழாம் தேதி அவர் மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை பதினோராம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இது கால சக்கரத்தின் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு தைரியம், வீரம், தன்னம்பிக்கையை சொல்லக்கூடிய இடம். இதனுடைய அதிபதி யாருன்னா புதன். அந்த மாதிரி இவனுக்கு அறிவுத்திறன் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து பின்னாடி அதுல என்ன ஒரு நம்மளுக்கான ஒரு பெனிஃபிட்னு அதை என்று யோசிக்கக்கூடியவர்கள். கண்ணு பார்த்தா கை அருமையா வேலை செஞ்சிடும். நல்லா வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு, பிரித்து பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை டெவலப் பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தவங்களை பார்த்தாங்கன்னா இவங்க கிட்ட இந்த டேலண்ட் இருக்குது, இதை வச்சு இவங்க கிட்ட வந்து நம்ம இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும், இவங்க கிட்ட இருந்து இந்த அறிவு சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து நம்ம பெற்றுக்கணும் அப்படின்ட்டு ஆஹ் பார்த்த மாத்திரத்திலே வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அருமையான புத்திசாலிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் முயற்சி ஸ்தானாதிபதியுடன் இருக்கிறார். அப்ப எந்த ஒரு அச்சமும் பயமும் அதெல்லாம் நீக்கி தூர போட்டு ரொம்ப ஒரு தைரியத்தோடு செயல்படக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக செயல்படும். அவங்க ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் அதை எப்படிலாம் வந்து அதை டெவலப் பண்ணி அவங்க முயற்சியை வந்து இன்னும் மெ மெருகேற்றி இது வரைக்கும் பற்ற நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனுபவங்களை வைத்து வாழ்க்கையை வந்து எப்படி மேம்படுத்திக்கலாம் என்பதை இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். எல்லா விதமான நற்காரியங்கள் காரியங்கள் ஆஹ் அனைத்துக்குமே வந்து மாதம் முற்பகுதியிலேயே, மாதம் பிறந்தவொடனே எஃபர்ட்டை வந்து ரொம்ப சிறப்பாக போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கும். இந்த ஹெல்ப்பெல்லாம் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதத்தை வந்து நல்லா சிறப்பாக டெவலப் பண்ணிக்கலாம். நிறைய பிரச்சனை எப்படி போகிறது வர்றது தெரிலன்னு அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் யாரோடைய யாருடைய ஒரு உதவியாவது துணையாக ஒரு ஆலோசனையாவது கிடைக்கும். அதை வச்சு ஒரு எப்படி ஒரு கடலை தத்தளிக்கிறவனுக்கு ஒரு கட்டை கிடச்சி அதை கரைக்கு வந்து சேருவது போல உங்கள் வாழ்க்கை எனும் கடலில் ஒருவருடைய உதவி கிடைத்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கான ஒரு ஆலோசனை இறைவனுடைய அனுகிரகத்தால் கிடைத்து இந்த காலகட்டம் வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான சரியான தருணம் மாத ஆரம்பத்துல ஒண்ணுத்துல இருந்து நம்ம ஒரு பதினஞ்சு தேதிக்குள்ள நம்ம வந்து பதினஞ்சு பதினாறு தேதிக்குள்ள வேகமாக காரியங்களை எஃபர்ட் போட்டு செயல்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் வந்து நம்மளுக்கு அதனுடைய ஒரு இதை வந்து கொஞ்சம் போட்ட முயற்சியிலிருந்து நமக்கு செஞ்ச அந்த ஒரு வழியை நோக்கி அப்புறம் பயணித்துக் கொள்ளலாம். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கும். அப்ப இந்த சுபகிரகத்தினுடைய பார்வை, பூர்வ புண்ணியாதிபதியுடைய பார்வை கிடைக்கும் பொழுது நம்ம எங்க கேட்டாலும் எங்க போனாலும் யாருடைய இறைவனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு முழுமையாக கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்ப நேரம் நல்லா இருக்கும் பொழுது நம்முடைய உழைப்பையும் முயற்சியையும் போட்டு நம்முடைய காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய எல்லா விதமான முயற்சிகளுக்கும் இறைவனுடைய அருளால் அது வந்து வெற்றியை நோக்கி உங்களுக்கு அழைத்து செல்லும். வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் ரொம்ப சிறப்பாக வரும். தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எந்த இடத்துக்கு போகணும் செய்யணும் மாற்றங்களை வந்து ஒத்துக்கொள்ளுங்க. கம்யூனிகேஷன் சார்ந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வில் வந்து வெற்றி காணுவீங்க. ஒரு அரசு துறை தேர்வாக இருக்கட்டும், இல்லை இப்போ நார்மலாகவே போர்டு எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் நல்லா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நல்லா படிங்க. நீங்கள் எதிர்பார்த்த கல்வியில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். காதல் அருமையாக கைகூடும். திருமணத்தில் முடியும். இல்லறம் எனும் பந்தத்தில் இருமணம் இணையும் திருநாள் விரைவில் வந்து கொண்டிருக்குது. நாளும் வந்து குறித்து விடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வருமானம் எவ்வளோதான் வந்தாலும் பத்தலையே, கைக்கு இதுக்கு மேலே செலவாகுதே அப்படின்னு சொல்லிட்டு வர ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவாகி கொண்டே போகுதுன்றதுனால துண்டு விழுது அப்படின்னுவீங்க. அது சின்ன துண்டா பெரிய துண்டான்னு தெரியலமா அப்படின்னு அது திட்டமிட்டு செலவுகளை வரைமுறைப்படுத்திக் கொள்ளுங்க. பேச்சில் வந்து ஒரு இனிமை தவழட்டும். கொஞ்சம் ஹார்ஷான பேச்சுகளை வந்து தவிர்த்து விடுங்க. நாசூக்காக நயமாக பேசி நீங்கள் வந்து கடந்து வரும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சிறப்பாக பேசி முடித்து ஒரு சிலருக்கு அதிலலாம் வந்து ஒரு சில பெனிஃபிட்டான விஷயங்கள் நடக்கும். அதே போல் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுவீங்க. சுகஸ்தானங்கள் வந்து வலுப்பெறும். அதற்கான ஒரு லோனு, ஒரு கடன்லாம் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து டெவலப்மெண்ட்ஸை வந்து ஏற்படுத்தி கொள்வீங்க. அந்த மாதிரி உபயோகமான செலவுக்காக இந்த காலகட்டம் கடன் வாங்கிடுங்க. தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா கடன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. ஜாமீன், கடன் வாங்குறது இதெல்லாம் வந்து உங்கள் சக்திக்கு மீறி ஈடுபட்டுடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் தேவை. வயதானவர்கள் ஒரு முழு உடுச உடற்பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அதான் சொன்னேன், இந்த மூட்டுக்கல்ல வலி, இந்த ஜாயிண்ட் பெயின், அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட உட உபாதை, அடிவயிறு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் உங்களை வந்து எது கேட்டாலுமே எதுலேயுமே வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க. அமைதியாக இருக்கும் பொழுது நிறைய காரியங்களை உங்களுக்கு பாசிட்டிவாக சாதித்து கொள்ளலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் வந்து சுப காரியத்தில் இருந்த தடைகள்லாம் நீங்கி எதிர்பாராத தன வருவாய், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
மனை வழி இல்லை உங்களுக்கே தசாபுதி சிறப்புனா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வாக்கு கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் வந்து கமிட்மெண்ட்ஸில் வாக்கு கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மற்றபடி மிதுனத்துக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கேட்டிங்கன்னா சிவ வழிபாடு தான் நீங்கள் செய்யணும். சிவனை வழிபட வழிபட உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வாங்கக்கூடிய லோன் எடுப்பீங்க, அந்த லோன் வந்து உங்கள் தேவைகள் வந்து பூர்த்தி ஆகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து வெற்றிகள் கிடைக்க அருமையான வாய்ப்பு. வேலை செய்கிற இடங்கள்ல கூட பணிபுரிபவர்கள்லாம் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் வேலை வாய்ப்புக்கான செய்திகள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்றாவது நபரெல்லாம் யாரையுமே வந்து உங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல வந்து நீங்கள் வந்து எடுத்துட்டு வரக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் பர்சனல் விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவது உங்களுக்கு சிறப்பு கிடையாது. அமைதியாக, அதான் சொல்றேன், குருநாளே மௌனம். இந்த காலகட்டம் கர்மமே கண்ணாயினார்னு உங்கள் வேலையிலையும் உங்கள் குடும்ப விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் வந்து கவனத்தை செலுத்துங்க. மற்றபடி பொதுவான விஷயங்கள்ல வந்து பட்டும் படாமல் அப்படியே வந்து கடந்து வந்து விடுவது ரொம்ப சிறப்பை தரும். இந்த மாதம் குழந்தைகள்கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்கிடுங்க. குழந்தை பிறப்புல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு தான் சொன்னேன். எல்லா விதமான நல்ல மு முயற்சிகள் நடவடிக்கைகளுக்கெல்லாம் மாதம் முற்பகுதியில் ரொம்ப சிறப்பான பலன்கள் தரும். செய்யுங்க. பின்னாடி வந்து குடும்பத்தில் உறவுகள் சா கிட்டெல்லாம் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அப்படியே கடந்து வந்துருங்க. ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் நடைபெறும். அது மாதிரி மாத பிற்பகுதியில் பயணங்கள் செய்கிறோம், இல்லை ஒரு வெளி இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு நீண்ட தூர பயணம் போகிறோம், அது மாதிரி பயணங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உறவுகளோடு ஒன்றிணைகிறோம், பந்துக்களை பார்க்குறோன்னும் பொழுது வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்றபடி நம்மளுக்கு அனைத்து வகையிலையுமே ஒரு வந்து தடைகள்லாம் நீங்கி சிறப்பான பலன்கள் வந்து நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பாக்கியங்கள் இது வரைக்கும் யார் யாருக்கு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா நல்ல வரன்கள்லாம் கிடைப்பது இது வரைக்கும் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி லவ் சக்ஸஸ் ஆகுறது, ஒரு சிலர் வீடு கட்டக்கூடியது, இல்லை இன்ஸ்டால்மெண்ட்லேயாவது ஒரு ஃப்ளாட் வாங்குவீங்க, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, உங்கள் சுகஸ்தானத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு லோனு, கடன், இதெல்லாம் அதெல்லாம் வந்து உங்கள் கைக்குள்ளே உங்கள் பட்ஜெட்குள்ளே அடங்காத மாதிரி பார்த்து கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய போகுது என்பதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டும்தான் தெரிந்து கொள்ளலாம். இனி வரும் காலங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான காலமாக இருக்கும். அதனால் வந்து இப்பயே வந்து சிறப்பாக உங்களுடைய முயற்சிகளை போடுங்க, ஊக்கமுடன் உழையுங்க. உங்களுக்கு பிப்ரவரிக்கு மேலே இன்னும் நல்லா சிறப்பான பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். மிதுனம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த ஜாமீன் சார்ந்த விஷயங்கள்லாம் நண்பர்கள்கிட்ட ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே போகும். அதனால் எல்லாருக்குமே வந்து ஒரு இந்த வாக்குறுதி கொடுக்கறது, கமிட்மெண்ட்ஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, இதையும் சொல்லியாச்சு. நெருங்கிய சொந்தங்களிடம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, பக்குவமாய் பார்த்து பழக வேண்டும். மிதுன ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கார்த்திகை மாதம் வழிபடக்கூடிய சிறப்பான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை காணுங்கள். ஆழ் மனதில் நீங்கள் விதைக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு விருட்சமாக வளர்ந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். உங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை. கிரகங்கள் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட். அதை வந்து நம்பிக்கையோட, இறை வழிபாட்டோட, நேர்மறை சிந்தனைகளோட, நேர்மறை செயல்பாட்டோட நீங்க வந்து ஊக்கமுடன் உழைக்கணும். உழைப்பை மட்டும் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ரத்தையா அந்த தொழிலை வந்து தெய்வம் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க எப்படி வணங்கி செய்யும்போது எவ்வளோ பெரிய கடினமான சூழ்நிலையிலையும் உங்களை வந்து எந்த நிலையிலையும் வந்து உங்களை யாரும் வந்து அசைத்து கொள்ளவே முடியாது. நல்ல புத்திசாலிகள். என்ன உங்களுக்கு அந்த ஒரு மனத்தொய்வை மட்டும் கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனோட நீக்கிக்கிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால மனதை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய நல்ல மனவளக்கலைகள், அதே போல் பாசிட்டிவ் திங்கிங்கு, இந்த மோட்டிவேஷன் கிளாஸு, மெடிடேஷன், யோகா இதெல்லாம் வந்து மிதுனத்திற்கு அதிக அளவில் தேவைப்படக்கூடிய காலகட்டம். திட்டங்களை மட்டும் சிறப்பாக தீட்டி செயல்படுத்திக் கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனேயே நம்ம இல்லங்களில் வீட்டுக்கு வெளியே ரெண்டு தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனால தான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் மூன்று நாட்கள் வந்து இல்லங்களில் வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யம வாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி ரெண்டு தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ள ஐந்து நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த ஐந்து நெய் நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து ரெண்டு நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த ஐந்து தீபம் என்ன வந்து விசேஷம்னு கேட்டிங்கன்னா பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூ சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்ச பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பது தான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாம அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இன் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாளில் இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினச்சி இந்த விரதத்தை வந்து மேற்கொள்கிறோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய நேரம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். ஆறு மணிக்கு மேலே எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில் போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா ஒன்பது தீபத்தை ஏற்றி ஒன்பது நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவ கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்களில் வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு சட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில சட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும், ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெற்றிக்குரிய ஆறு முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையாக வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூரில் அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்கே தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்கள் வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுக சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செடி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.